அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியில் உபதேச குறிப்புகள் பற்றி சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்று தொடர்ந்து சிந்திப்போம். கடவுள் ஏகம் அநேகம். கடவுள் ஏகம் அநேகம் என்பதற்கு உதாரணம் சமயத்தில் சிவம், சமயத்தில் சொல்கிறது சிவம் ஏகம் ஒன்று ஏகம்னா பிரம்ம பிரம்மாதிகள் அநேகம். மதத்தில் அனை அவன் வந்து பிரம்மாதியத்தில் வந்து அவன் இறைவனுடைய நிலையில் அநேகம் சொல்கிறாங்க. மதத்தில் பிரம்மம் ஏகம், மதத்திலுமே பிரம்மங்கிறது ஏகம், அதாவது பிரம்மம்னா இறைவன். பரவிந்து பரநாதம் முதலியவை அநேகம். சமயாதீதத்தில் சொல்லிய பிரம்மம் முதலிய சுத்த பிரம்மம் வரையிலும் ஏகம், அதை பெற்றவர்கள் அநேகம். சாதாரண பாகத்தில் கடவுள் ஏகம், ஜீவர்கள் அநேகம். சுத்த சன்மார்க்கத்தில் சுத்த சன்மார்க்கத்தில் கடவுள் ஏகம், கடவுள் அருளால் சுத்தமாதி மூன்று தேகங்களை பெற்ற ஞானிகள் அல அநேகம். அதாவது வள்ளல் பெருமான் சொல்கிற இப்போ ம சுத்த சன்மார்க்கத்தில் கடவுளுங்கிறது ஒன்று, கடவுள் அருளால் அவன் இறைவனுடைய அருளால் சுத்தமாதி மூன்று தேகங்களையும் க கர்ம தேகம் கர்ம க கடவுள் ஏகம் சுத்தமாதி மூன்று தேகங்கள் தேகங்களை பெற்ற ஞானிகள் அநேக அநேகம் என்று சொல்கிறார்கள். கடவுள் ஒன்றும் இரண்டும் ஆதல் எப்படி என்றால், கடவுள் ஒன்றல இரண்டல ஒன்றும் இரண்டுமானார் என்பதற்கு உதாரணம், ஒன்றல கடவுளானவர் ஒன்றாகிய ஞானதேகியும் அல்ல, இரண்டல என்றால் சுத்த பிரணவ தேகியும் அல்ல, ஒன்றும் இரண்டுமானார் என்றால் கடவுளானவர் தன் அருளை பெற்ற சுத்த ஞானிக்கு ஞான தேகத்தையும் சுத்த பிரணவ தேகத்தையும் கொடுக்க முதற்கருவியாக இருக்கின்றார். இதை அனுபவத்தால் குருமுகத்தில் அறிக என்று சொல்கிறார்கள். குருமுகத்தால் அறிகிறார்னா நாம் வள்ளற் பெருமானத்தை சிந்தித்து நாம் கேட்க வேணும். அதான் குருமுகத்தில் உணர்க என்று சொல்கிறார்கள். நமக்கு குருவாக இருக்கிறவர் யார்? நமக்கு இவங்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய வள்ளற் பெருமானைத்தான் தெரியும். சகல பிரளயாக மூவகை உயிர்கள் எப்படின்னாக்கா, சகலருங்கிறது ஒன்று, பிரளயாகலருங்கிறது ஒன்று, விஞ்ஞானகலருங்கிறது, ஆக மூன்று. சகலர் இயற்கையாகிய ஆணவம், இயற்கையில் செயற்கையாகிய மாயை, செயற்கையாகிய காம் காமியம் காமம் அல்லது காமம், இம்மூன்றும் உள்ளவர் பிரளயாகலர்.
இயற்கை என்று சொல்வார்கள். இயற்கையாகிய ஆணவம், இயற்கையில் செயற்கையாகிய மாயை இவ்விரண்டும் உள்ளவர் விஞ்ஞானகலர் என்று சொல்கிறார்கள். இயற்கையாகிய ஆணவம் மாத்திரம் உள்ளவர் சகல ஜீவர்கள், சகலர், அவருக்கு பேர் சகலர் ஜீவர்கள், நாம் மனிதர்கள். பிரளயாகலர் பிரளயாகலர் கல்பதேகிகள், விஞ்ஞானகலர் காலாதீதர்கள், காலம் கடந்தவர்கள். சுத்தம் ஒன்பது, அசுத்தம் ஒன்பது ஆக பதினெட்டு. முக்குணம் தானாக நிற்றல் சத்துவ குணம், இராக துவேசம் அதாவது விருப்பு வெறுப்பு சம்பந்தமுடையது ராஜசம், சோம்பல் ஆதி ஜீவ இம்சைக்கு இடனாவது தாமசம். ஆன்மாவின் செயற்கை ராஜோ தமங்கள். இயற்கை தத்துவம் ஜனன மரணம் ஏ ஏது செயற்கையில் உண்டா உண்டாம். இயற்கையால் சிவானுபவம் பெறலாம். தத்துவம் ராஜசம் தாமசம் என்ற குணங்கள் மூன்று. ஒவ்வொன்றிலும் மூன்று சேர்ந்து ஒன்பது ஆயின. இந்த ஒன்பதும் சுத்த அசுத்தம் என்னும் பேதத்தால் பதினெட்டு ஆயின. மூன்று ஆசை என்பது சுத்த சன்மார்க்க லட்சிய அனுபவ விருப்பமுடையவர்களுக்கு கன நனவிலும் அதாவது நனவிலும் மண்ணாசை, கனவிலும் பெண்ணாசை, சுளுத்தியிலும் பொன்னாசை முதலிய மூன்று மூன்றும் கூடாது. அது மூணும் கூடாது. மூன்று அவஸ்தைகள் மூன்று அவஸ்தை ஜாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி. இவற்றில் உள்ளம் பித்த உஷ்ணத்தோடு கூடி லலாடஸ்தானம் என்பது புருவமத்தி, லலாடஸ்தானத்தில் நிற்பது ஜாக்கிரம், அதாவது நினைப்பு, இப்போ நாம் நினைப்போடு இருக்கிறது. சொப்பனமாவது உள்ளம் வாத நாடியோடு கூடி கண்டக ஸ்தானத்தில் இருப்பது. அப்போ தூக்க உறக்கமாக தூங்கும் போது கண்டஸ்தானத்தில் இருக்கக்கூடியது, அதுக்கு தான் அப்போ தான் சொப்பனம் கனவு வருகின்றது. சுளுத்தியாவது உள்ளம் சிலேத்தும நாடியோடு கூடி மார்பு ஸ்தானத்தில் இருப்பது, பேருறக்கம் சொல்லுவாங்க, ஒன்றுமே தெரியாத பேருறக்கமாக இருப்பது, அதற்கு தான் சுளுத்தின் வேறு. அப் அப்போ வந்து சிலேத்தும நாடியோடு கூடி உள்ளம் மார்பு ஸ்தானத்தில் நிற்கிறது. அப்புறம் மூவகை ஞானம் என்பது ஞானம் என்பது மூன்று வகைப்படும். அவை உபாய ஞானம், உண்மை ஞானம், அனுபவ ஞானம். இவற்றில் தா உதாரணம் நட்சத்திர பிரகாசம் போல் தோன்றிய ஜீவ அறிவே உபாய ஞானம், ரொம்ப சின்ன வெளிச்சமாக இருக்கிறது. சந்திர பிரகாசம் போல் தோன்றி அறியும் ஆன்ம அறிவே உண்மை ஞானம். சந்திர பிரகாசம் மாதிரி இருக்கிற ஞானம் வந்து உண்மை ஞானம், ஆன்ம அறிவுன்னு சொல்கிறாங்க. எல்லா வஸ்துக்களையும் தெரிந்து அனுபவிக்க செய்கின்ற சூரிய பிரகாசம், சூரிய பிரகாசம் நம்ம உங்களுக்கு தெரியும், உஷ்ணத்தோட நல்ல பிரகாசமாக இருக்கிறது போன்ற அதை கடவுள் அறிவே அனுபவ ஞானம்ங்கிறாங்க. சூரிய பிரகாசம் போன்றிருக்கிறது அந்த அனுபவம் வந்து கடவுள் அறிவு அனுபவ ஞானம்ங்கிறாங்க.
அதாவது அனுபவித்து தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவு. ஒரு வஸ்து, ஒரு பொருளை அதன் நாம ரூபமின்றி, அதனுடைய பெயரும் உருவமின்றி காண்பது இந்திரிய காட்சி, இந்திரிய அறிவு. கூட கூடமாக அறிதல் கரணக்காட்சி, கரண அறிவு. இன்னதென்று தெரிதல், இன்ன கா பொருள்னு கண்ணுக்கு தெரிதல் ஜீவ காட்சி, ஜீவ அறிவு. எதையும் தானாக அறிதல் ஆன்ம காட்சி, ஆன்ம அறிவு. இதற்கு தோன்றும் அறிவு ஒன்று, தோற்றுவிக்கும் அறிவு ஒன்று. பதியறிவு என்றால் இறைவனுடைய அறிவு, பதியறிவு ஒன்று. ஆக ஆதலால் ஒரு வஸ்து வஸ்துவினிடத்தில் பற்றுதல் அவா, ஒரு வஸ்துவை வந்து விரும்புகிறது அவான்னு சொல்கிறாங்க. அதை அனுபவிக்க வேண்டுமென எழுந்தது ஆசை. அதன் மயமாக காமம், அதை அடைந்தே தீர்வது என்று அந்த அதன் நினைப்பாக இருக்கிறது. தன் வயப்படுத்த, தனக்கு உரிமையாக படுத்த வேண்டும் எழுவது, தன் வசப்படுத்த எழுதுவது எழுவது மோகம். அதுக்கு மோகம்னு வேறு. எந்த வஸ்துவத்திடத்திலும் மோகமாதிகளின்றி அவாமயமாய் நிற்றல் வேண்டும். ஒரு ஆசை அது வேணும்னதை விரும்பணும் வழிஞ்சு அதே தனக்கு உரிமையாக்கி தானே அது இருக்க மோகமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறார்கள். ஞான வகை வந்து உபாய ஞானம், ஜீவ அறிவு, நட்சத்திர பிரகாசம். உண்மை ஞானம்ங்கிறது ஆன்ம அறிவு, சந்திர பிரகாசம். அனுபவ ஞானம் என்பது கடவுள் அறிவு, சூரிய பிரகாசம். உபாய ஞானம் என்பது நட்சத்திர பிரகாசம் போல் தோன்றிய ஜீவ அறிவு. உண்மை ஞானம் என்பது சந்திர பிரகாசம் போல் தோன்றிய ஆன்ம அறிவு. அனுபவ ஞானம் என்பது எல்லா வஸ்துக்களையும் தெரிந்து அனுபவிக்க செய்கின்ற சூரிய பிரகாசம் போன்றது கடவுள் அறிவு. ஆகையால் கடவுளை ஆன்ம அறிவை கொண்டு அறிய வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம்.